நம்ம Rishab Shetty நடிச்சு 2022ல ரிலீஸ் ஆன படம் வந்து அது அந்த படம் தெரியும்ல, Kantara சாப்டர் 2. ஸோ அந்த Kantara மூவி சாப்டர் 2 வந்து ரொம்ப ஃபேமஸ், அது ரொம்ப ஹிட் ஆனதுனால அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் ஏன் எடுக்கக்கூடாதுன்னு எடுத்த படம் தான் வந்து Kantara த சாப்டர் 1. இப்போ நீங்க யோசிப்பீங்க, இவன் என்னடா சொல்றான், அப்போ வந்தது Kantara சாப்டர் 2னா இப்போ எப்படி Kantara சாப்டர் 1 வரும்னு நீங்க யோசிப்பீங்க. ஸோ வந்து மூவியோட டைட்டிலே வந்து கொஞ்சம் குழப்புறாங்க. சரி, அது எது குழப்புறாங்க, அது எதனால அப்படி மாத்தி ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்றதை வந்து நம்ம போக போக பார்க்கலாம். இந்த படத்தை வந்து 2022 ரிலீஸ் ஆனதுனால நம்மளால தியேட்டர்ல பார்க்க முடியல. ஸோ இந்த படத்தை தான் தியேட்டர்ல பார்க்க முடியல. எப்படியாச்சும் இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற Kantara சாப்டர் 1 போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் என் ஃபேமிலியும் போய் பார்த்தோம். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப விலை மதிப்புள்ள அரிய வகையான மூலிகைகள்லாம் வந்து ஒரு இடத்துல இருக்கு. அந்த இடத்தோட பேர் தான் வந்து ஈஸ்வர பூந்தோட்டம். ஸோ அந்த ஈஸ்வர பூந்தோட்டத்தை வந்து அவங்க Kantara காடுன்னு சொல்லி வந்து அங்க ஒரு சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ முன்னாடிலாம் அந்த ராஜா ஆட்சி தானே இருந்துச்சு. ஸோ வந்து அந்த காலத்து ராஜா எல்லாம் வந்து அந்த அரிய வகை மூலிகையோட அந்த மதிப்பெல்லாம் தெரிஞ்சு அதை வந்து அங்க போய் எடுத்து அதை வித்து நல்லா காசு சம்பாதிக்கலாம்னு யோசிச்சாங்க. ஸோ வந்து என்னன்னா வந்து இப்போ வந்து அந்த காலத்திலேயே முன்னாடி இருந்த ராஜாக்களும் அப்போ வந்து அதுக்கப்புறம் அந்த ராஜாவோட இந்த கிங்டம்லாம் இருக்குன்னு சொல்றாங்களா, அந்த கிங்டம்லாம் முடிகிற வரைக்கும் அதுக்குள்ள இருந்த அதாவது அதுக்கு நடுவுல இருந்த எல்லா ராஜாக்களும் வந்து அந்த Kantara காட்டுக்கு போயிட்டு அந்த மூலிகையெல்லாம் எடுத்து காசு சம்பாதிக்க போயிருக்கும் போது அவங்க எல்லாருமே மர்மமான முறையில காணாம போய், அதாவது செத்து போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்தது இந்த கதை நடக்கிற காலத்துல வந்து எப்படி சொல்லணும்னா வந்து ஒரு ராஜா இருக்காரு, அவருக்கு ஒரு பையனும் இருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி என்ன அந்த ராஜாவும் வந்து அந்த மூலிகைக்கெல்லாம் ஆசைப்பட்டு அந்த Kantara காட்டுக்கு போகும்போது அங்க ஒரு மரம் மாதிரி ஒண்ணு இருக்கும். ஸோ அந்த மரம் வந்து அந்த சாமி மாதிரி தெரிஞ்சு, அதாவது சாமி வந்து அந்த மரத்துக்குள்ள போயிட்டு அவங்க எல்லாரையும் அழிக்கும் போது அந்த ராஜாவுக்கு ஒரு பையன் இருக்கான்னு சொன்னால அந்த பையன் மட்டும் தப்பிச்சிடுவாரு, மத்த எல்லாருமே செத்து போயிடுவாங்க. அது வந்து மத்த எல்லாரையும் வந்து அந்த மரம் அழிக்கும் போது மட்டும் அந்த ராஜா வந்து கண்ணுக்கே தெரியாத ஏதோ ஒண்ணு வந்து, அதாவது ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஃபீல்டு வந்து ராஜாவோட காலை பிடிச்சிட்டு உள்ளே இழுத்துட்டு போயிடும். ஸோ அவரோட பையனும் வந்து நல்லா பயந்து அவர் வந்து அப்படியே வீட்டுக்கு போயிட்டு, ஸோ அந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் நம்ம Jayaram. வந்து அவங்களுக்கு 2 குழந்தை பிறக்குறாங்க. அதாவது மூத்த வந்து ஒரு ஆண் குழந்தை, ரெண்டாவது வந்து ஒரு பெண் குழந்தை. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா அவங்க 2 பேர்கிட்டையும் அந்த காட்டுக்கு நீங்க போகக்கூடாது, ஏன்னா வந்து அங்க ஒரு ராட்சசன் இருக்கான்னு சொல்றாரு. அதுக்கடுத்து நீங்க பாத்தீங்கன்னா போக போக அவருக்கும் வயசாகுது, அவன் பையனும் வந்து வயசுக்கு வந்துட்டான். ஸோ என்ன பண்றாங்க, பையனுக்கு வந்து முடி சூட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட நான் சொன்ன மாதிரி அவன் பொன் குழந்தை இருக்காங்களே, அவரோட பெண் குழந்தைக்கு வந்து அவர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரோட போஸ்ட் தராரு. Jayaram ஓட பையன் வந்து ரொம்ப கெட்டவங்களோட, அதாவது பேட் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பான். அப்புறம் பேட் ஹேபிட்ஸும் நிறைய இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா வந்து எப்பவுமே போதையிலே இருப்பான், பேருக்கு மட்டும்தான் அரசன், ஆனா வந்து உதவாக்குற. ஸோ நீ பாத்தீங்கன்னா போக போக அவனுக்கும் வந்து அந்த Kantara மேல ஆசை வருது. என்னதான் அந்த மூலிகைலாம் இருக்கு, அதை எடுத்து நாமும் வித்து காசு சம்பாதிப்போம்னு அவரும் போறாரு. அப்படி அவர் போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் போவாரு. போகும்போது நீங்க பாத்தீங்கன்னா வந்து வேட்டையாடிட்டு இருப்பாரு. அப்படி வேட்டையாடும் போது ஒரு புலி வந்து அவர் பயமுறுத்திடும். ஸோ அவங்க எல்லாரும் திருப்பி ஓடி போயிடுவாங்க. ராஜா வந்து பயந்து ஓடினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம ஹீரோ வந்து என்ட்ரி கொடுப்பாரு. ஸோ நம்ம ஹீரோ வாழ்ற இடம் தான் வந்து இந்த Kantara காடு. ஸோ இந்த Kantara காடையும் அவரோட மக்கள், அங்க இருக்கிற மூலிகை எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கடவுளோட அவதாரத்துல வந்து பாதுகாத்துட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு யோசனை வருது. ஏன் இந்த மூலிகைகளை நாம வந்து விற்பனை, அதாவது நம்ம பிசினஸ் பண்ணக்கூடாது, நாம வந்து இதை கொடுத்துட்டு நமக்கு தேவையான பொருளை ஏன் வாங்கக்கூடாதுன்னு வந்து யோசிச்சு அவர் என்ன பண்றாரு, அந்த போதராஜாவோட ஊர் பேர் ஆக்சுவலி பங்கரா நாடு. ஸோ அவர் பங்கராக்கு போயிட்டு வந்து இந்த வியாபாரத்துக்கு போறாரு. அந்த மூலிகையெல்லாம் எடுத்துட்டு வியாபாரத்துக்கு போறாரு. ஸோ அப்படி போகும்போதுதான் வந்து நம்ம ஹீரோயின், அதாவது நம்ம அந்த போதராஜாவோட தங்கச்சிக்கும் இவருக்கும் வந்து லைட்டா கனெக்ட் ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த கனெக்ட் ஆகுற விஷயம் வந்து நம்ம போதராஜாவுக்கு தெரியும். ஸோ போதராஜா என்ன பண்ணுவாரு, உடனே கடுப்பாயிட்டு என்ன பண்ணுவாரு, நாட்டிலே வந்து அதாவது Kantara ஆளுங்க வந்து நம்ம நாட்டிலே வந்து கால் வச்சு நம்ம நாட்டிலே வியாபாரம் செய்றாங்க, ஏன் நாம போய் வந்து அவங்களோட இடத்துல போய் நம்ம காலடி வச்சு அந்த மூலிகையில நாம ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நம்ம போதராஜாவும் அவரோட ஆர்மியும் அவரோட மந்திரி எல்லாருமே வந்து அங்க போறாங்க. போகும்போது வந்து பயங்கரமான டிஸ்ட்ரக்ஷன் ஆகும். ஸோ நீங்க பார்க்கும்போது ஃபுல்லா வந்து ஆல்மோஸ்ட் எல்லாரும் செத்து போயிடுவாங்க. அப்படி எல்லாரும் ஆல்மோஸ்ட் செத்து போகும்போது நம்ம ஹீரோ Rishab Shetty என்ன பண்ணுவாரு, காத்துல அப்படியே பறந்து குதிச்சுட்டு வந்துட்டு இருப்பாரு. வந்துட்டு இருக்கும்போது கீழே ஒரு ஓட்டை இருக்கும். ஓட்டையில இருந்து சாமியோட சக்தியெல்லாம் நம்ம ரிஷப் ஷெட்டிக்குள்ள போயிட்டு நீங்க பாத்தீங்க, இப்போ அந்த சாப்டர் 2 நீங்க பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கடைசியில வந்து சாமியா மாறுவார்ல. ஸோ வந்து நீங்க பாத்தீங்கன்னா எந்த சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே அதாவது அந்த படத்தை வந்து அப்படியே அது அந்த படத்தை கட் பண்ணி இதுல பேஸ்ட் பண்ண மாதிரி அப்படியே பர்ஃபெக்டா வந்து நடிச்சிருப்பாரு. அப்புறம் நம்ம போதராஜாவையும் மர்கையா பண்ணியிருப்பாரு. அந்த போதராஜா செட்டதுக்கு அப்புறம் அவரோட அப்பா Jayaram உம் அதாவது நம்ம போதராஜாவோட அப்பாவும் போதராஜாவோட தங்கச்சியும் சேர்ந்து பயங்கரமா தந்திரமா ஒரு திட்டம் போட்டு, அதாவது யாரோட திட்டம் போடுவாங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து Kantara ன்றது தனி ஒரு ட்ரைப் ஆஃப் மக்கள். ஸோ அவங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு அகெயின்ஸ்டா இருக்கிறது இன்னொரு மக்கள் பேரு வந்து கடப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா வந்து இப்போ Kantara மக்கள் எல்லாம் வந்து கடவுளோட சப்போர்ட் இருந்து வாழ்றவங்க தான் இந்த Kantara மக்கள். ஆனா அந்த கடப்பா ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கடவுளை வந்து கட்டுப்படுத்தி அவங்க வந்து கடவுளை கட்டுப்படுத்தி ரொம்ப பலசாலியாக ட்ரை பண்றவங்க. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இப்ப நம்ம சொன்ன மாதிரி நம்ம Jayaram அப்புறம் வந்து போதராஜாவோட தங்கச்சி அப்புறம் வந்து இந்த கடப்பாளுங்க இவங்க 3 பேரும் சேர்ந்து பயங்கரமா திட்டம் போட்டு எப்படியாச்சும் Kantara வை வந்து நம்ம கைப்பற்றியே ஆகணும்னு யோசிச்சு பயங்கரமா தந்திரமா திட்டம் போடுவாங்க. அப்படி போடும்போது என்ன நடக்கும்னா நம்ம ஹீரோ ரிஷப் ஷெட்டிக்கும் இவங்க அதாவது நம்ம ராஜாவுக்கும் வந்து ஒரு பெரிய சண்டை நடக்கும். அது பெரிய சண்டைன்னு சும்மா சொல்ல முடியாது, பெரிய பெரிய சண்டை நடக்கும். ஸோ அது நடக்கும்போது கடைசியில வந்து நம்ம Rishab Shetty ஜெயிப்பாரா தோப்பாரா, அதுதாங்க இந்த கதை. வந்து நான் சொன்ன இப்போ லைட்டா வந்து அதாவது இவ்வளோ பெரிய கதைனா சும்மா லைட்டா அவுட்லைனா சொன்னதே வந்து இவ்வளோ பெருசா இருக்கான்னு நீங்க யோசிப்பீங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி இந்த படத்தோட மெயின் வீக்னஸ் என்னன்னா வந்து ரொம்ப பெருசா தேவையில்லாததெல்லாம் உள்ள குப்பை மாதிரி போட்டு பண்ணதுனால தான் அந்த படம் லைட்டா போர் அடிச்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ வந்து படத்தை தேவையில்லாம எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. 2022ல வந்த Kantara சாப்டர் 2ஓட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூவியை நீங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பெஷல் அப்புறம் ரொம்ப ஒரு எமோஷ்னலான ஃபீலிங் இருக்கும். ஸோ அந்த ஃபீலிங்ஸ் தான் வந்து அந்த படத்தை பார்த்த மக்கள் எல்லாரையும் கனெக்ட் பண்ணுச்சு. சாரி, கனெக்ட் பண்ணதுனால தான் வந்து இந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் நார்மல் மியூசிக் அதுக்கு தகுந்த மாதிரி சீன்ஸ்லாம் வரும். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட்லாம் வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு அருமையா இருக்கும். ஸ்க்ரீன் பிளே பார்க்க அருமையா இருக்கும். அது படம் வந்து கொஞ்சம் அதாவது படம் வந்து கமர்ஷியலா இருக்கும். சஸ்பென்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல சஸ்பென்ஸ் இருக்கும். த்ரில்லிங் இருக்க வேண்டிய இடத்துல த்ரில்லிங் இருக்கும். அதுக்கப்புறம் படத்தை சுத்தி வந்து ஒரு ஸ்டோரி வந்து ஃப்ளோ ஆயிட்டே இருக்கும். ஸோ இந்த எல்லா இதுவும் அந்த படத்துல இருந்ததுனால தான் வந்து இந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆச்சு. அதுவும் இப்போ அந்த படத்தை வந்து இப்போ பார்த்தா கூட வந்து ரொம்ப த்ரில்லிங்கா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனா இப்போ வந்து இந்த Kantara சாப்டர் 1ல வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ஃபீலிங்கும் இல்லை, மக்களை கனெக்டும் பண்ணல. ஸோ இந்த படம் வந்து ஒண்ணுமே இல்லை, உப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி ரொம்ப ராவா இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனா வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து தேவையே இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பொன்னியின் செல்வனோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மாதிரி தான் இருந்துச்சு சொல்ல போனா. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வந்து சரி ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் சொதப்பிட்டாங்க, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கும்னு பார்த்தா வந்து செகண்ட் ஹாஃப் எப்போ Kantara வுக்கு ஓவர் டோஸா கொடுக்குறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா வந்து அவங்க போடுற சண்டை எல்லாம், அதாவது அவங்க போடுற சண்டையில நான் தான் டயர்ட் ஆயிட்டோம். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா வந்து அவ்வளோ பெரிய சண்டை, நான் சொன்ன மாதிரி பெரியனா பெரிய சண்டை. அதுக்கப்புறம் நீங்க பார்க்கும்போது நடுவில் வந்து ஒரு ட்விஸ்ட் வரும், அது நான் எதிர்பார்த்தது தான். ஆனா அதுவும் பெருசா எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சது சொல்ல போனா அந்த படத்தை வந்து நான் சொன்ன மாதிரி வந்து உப்பு இல்லாத சாப்பாடு மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ராவா, எந்த ஃபீலிங்குமே இல்லாம. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ராட்சசன் வருவான். ஸோ அந்த ராட்சசனோட சிஜிஐ அப்புறம் அது இதுன்னு இது பார்க்க எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு 18 வயசு பையன் வந்து சாமி படத்தை கிராபிக்ஸ் பண்ண சொன்னா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து நான் செகண்ட் ஹாஃப் வந்து கடைசி அந்த ஒரு 25 நிமிஷம் நான் பார்த்தது அப்படிதான் இருந்துச்சு. உண்மையிலேயே இது வந்து ஒரு வீடியோ கேம்ல ஒரு பாஸ் ஃபைட் வரும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த படம். இந்த படத்துல வந்து அந்த ஸ்கிரீன் பிளே, அதாவது அந்த பேக்ரவுண்ட் ஏரியாஸ்லாம் பார்க்க வந்து அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு. நீங்க பாத்தீங்கன்னா வந்து அந்த சீனரி, அந்த காடு, அந்த ஈஸ்வர பூந்தோட்டம், அப்புறம் அங்க இருக்கிற சின்ன சின்ன அந்த இம்பார்ட்டன்டான ஒரு ஃபீச்சர்ஸ், அப்புறம் அந்த கங்கரா, அதாவது பங்கரா நாடு ஏதோன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு அவ்வளோ அருமையா இருந்துச்சு.
ஆனா ஒரு படத்துக்கு வந்து விஷுவல்ஸ் மட்டும் நல்லா இருந்தா பத்தாதுல. அதே மாதிரி தான் விஷுவல்ஸ் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. அது பார்க்கணும் பார்க்கணும் போல தோணுச்சு. ஆனா கதையும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதனால பார்க்கவே தோணல. ஆனா நான் வந்து 2 பாப்கார்ன் சாப்பிட்டதுனால நான் எவ்வளோ பார்த்து முடிச்சிட்டேன். ஆனா என் பக்கத்துல இருந்த அப்பாலாம் வந்து சீக்கிரம் படத்தை முடிடா சாமி, நாங்க வீட்டுக்கே போயிடுறோம்னு அந்த அளவுக்கு என் அப்பாவே பேசுற அளவுக்கு படம் ரொம்ப கேவலமா இருந்துச்சு. ஆனா பாப்கார்ன் உண்மையில நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதாவது 2022ல வந்த Kantara சாப்டர் 2 மனசுல வச்சுட்டு இந்த படத்துக்கு போயிடவே போயிடாதீங்க. நான் குறிப்பா சொல்லணும்னா வந்து அந்த அதாவது Kantara சாப்டர் 2ஓட ஃபீல் உங்களுக்கு இன்னும் இருக்கணும்னா இந்த படத்தை போய் பாத்துறாதீங்க. ஏன்னா இந்த படத்தை பார்த்து எனக்கு இந்த Kantara மேல இருந்த அந்த ஃபீலிங், அந்த மதிப்பே எனக்கு போயிடுச்சு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி படம் ரொம்ப கேவலமா இருந்துச்சு. இதை பாக்குறதுக்கு அந்த பழைய Kantara வே வந்து நாம வந்து இன்னும் 1000 வாட்டி கூட நான் பார்த்துருவேன் இந்த படத்தை பார்க்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் அண்ட் நியூஸ், அப்புறம் எப்பாச்சும் ரொம்ப ரேராக மூவி ரிவ்யூஸ் இதெல்லாம் என் சேனல் நான் கண்டினியூ போட்டுட்டே தான் இருப்பேன். அதை நான் தெரிஞ்சுக்கணும்னா இது வரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அப்புறம் தேட்டருக்கு போனீங்கன்னா பாப்கார்ன் சாப்பிடுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.